வணக்கம் மக்களே, நீங்க பாக்குறது அழகான பத்திக் பிரிண்ட் மல்மல் காட்டன் சாரி. இது நம்ம ஊர் சாரி. அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பாக்குறது பத்திக் பிரிண்ட் மல்மல் காட்டன் சாரி. சாரி ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இதுல வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க, அழகான ஒரு குட்டி ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரிண்ட்லயே ஒரு பெரிய பார்டருமே இருக்கு. இந்த சாரியில வந்து பத்திக் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சாரி வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். இதோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இந்த சாரி கலர் போகுமா அப்படின்னா கண்டிப்பா கலர் போகாது, அதுக்கு கேரண்டி. அதே மாதிரி இந்த பிரிண்ட் போகுமானா பிரிண்ட்டும் போகாது. உங்களுக்கு இந்த சாரிக்கு மேட்ச் வித்தவுட் பிளவுஸ்ல வரதுனால மேட்சிங் பிளவுஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது பக்கத்துல கொடுத்துருக்க கலம்காரி பிளவுஸோ ஜக்கார்ட் பிளவுஸோ நீங்க மேட்சிங்கா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கிக்கலாம். பிளவுஸ் வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க வாங்கிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த சாரி நார்மல் வாஷ் தான். நீங்க நார்மலா எப்படி துணி மற்ற துணியெல்லாம் வாஷ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி நார்மல் வாஷ் பண்ணிட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஸ்டார்ச் போடணும் அப்படின்னா நீங்க ஒர்க்கிங் உமனா இருக்கீங்கன்னா லைட்டா ஸ்டார்ச் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இல்ல நீங்க ரெகுலரா ரஃப் யூஸுக்கு தான் கட்டுறீங்கன்னா நீங்க ஸ்டார்ச்சே போடாம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங்லேயே உங்களுக்கு வந்துடும். நீங்க ஆர்டர் போட்டு ரெண்டாவது நாள் இல்லைன்னா மூணாவது நாள் சாரி உங்க கைக்கு வந்துடும். சாரி கைக்கு வந்தது ஓப்பன் வீடியோ எடுத்துங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க இந்த வீடியோவை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் மட்டும் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் அப்படிங்கறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லா சாரீஸையும் வீடியோ போடுறதா இல்ல, சில மட்டும் தான் போட்டுட்டு இருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன சாரீஸ் வருது, அதோட வெரைட்டி என்ன, ரேட் என்ன, அதோட கிளாத் என்ன, அது குவாலிட்டி என்ன, இந்த டீடைல்ஸ் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம கிட்டே மத்தவங்க கிட்டே ரேட் கம்மியா இருக்கா கூட இருக்கா இதெல்லாம் கம்பேர் பண்ணி நீங்க பார்த்து வாங்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீடைல்ஸும் தானாவே தெரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எங்க பிடிக்குதோ அங்க நீங்க சாரியை ஆர்டர் போட்டு எடுத்துக்கலாம். உங்க எங்க ரேட்டு கன்வீனியன்ஸா இருக்கோ அதே மாதிரி குவாலிட்டி எங்க அதிகமா நல்லா இருக்கோ அங்கேயே நீங்க வாங்கிக்க முடியும். அதுக்கு நீங்க வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணி பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நிறைய சாரீ மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச கலரோ இல்ல பிடிச்ச டிசைனோ மிஸ் ஆகிறதுக்காக வாய்ப்பு இருக்கு. அதனால எப்போதுமே நீங்க ஒரு வீடியோ பாக்குறீங்கன்னா கண்டிப்பா அதுல உள்ள மெசேஜை ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுதான் எல்லாருக்குமே நல்லது, உங்களுக்கும் நல்லது, மத்தவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப இந்த கலர், இந்த காம்பினேஷன் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஆனா பார்டர் பாருங்க, ரொம்ப அழகான ஒரு குட்டி ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே வித்தியாசமா இருக்கு. இது ஒரு ட்ரெடிஷ்னல் சாரீ தான், ஓகேங்களா? ரெண்டு மல்மல் காட்டன் உண்டு. அதாவது நான் ஜெய்ப்பூர் மல்மல் காட்டன் அது வேற மாதிரி இருக்கும். அது வந்து ஃபுல்லா பிளாக் பிரிண்ட், இது பத்திக் பிரிண்ட்ல நம்ம ஊர்ல தமிழ்நாட்டுல பண்ணுன ஒரு சாரீ தான் இது. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம்.